அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட பாரத பிரதமரோட தலைமையில வஃப் போர்டோட திருத்த சட்டம் வந்து அமெண்ட் பண்ணியிருக்காங்க பாராளுமன்றத்துல. இதை வந்து ஒரு செட் ஆஃப் பீப்புள் வந்து சப்போர்ட் பண்ணி ஆமாங்க நம்மளோட பாரத நாட்டுக்கு இது தேவையான ஒண்ணு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இன்னொரு செட் ஆஃப் பீப்புள் வந்து டோட்டலா கிரிட்டிசைஸ் பண்ணி இது ஒரு மதத்திற்கு புறம்பா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா உண்மை என்ன அப்படின்னு பார்த்தா இந்தியாவோட ஹஜ் கமிட்டியோட தலைவர் அபூபக்கர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த திருத்த சட்டம் வந்து நம்மளோட நாட்டுக்கு ரொம்ப முக்கியமான ஒண்ணு. ஏன்னா இந்த திருத்த சட்டத்தின் மூலியமா பெண்கள் முன்னேற்றம் அடைவாங்க, ஏழை மற்றும் பெண்களுக்கு இந்த திருத்த சட்டம் வந்து ரொம்ப அவசியமான ஒண்ணுன்னு அபூபக்கர் அவர்களே சொல்லியிருக்காங்க. முக்கியமான விஷயங்கள் என்னென்ன இந்த திருத்த சட்டங்கள்ல கொடுத்திருக்காங்க அப்படின்னா, ஒரு வஃப் போர்டு வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி எடுத்துக்கிறாங்கன்னா அதை ஆய்வு பண்ணி இந்த சொத்து வஃப் போர்டுக்கு தான் அப்படின்னு சொல்றதுக்கான உரிமை ஆட்சியாளர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம முஸ்லீம்கள் மட்டும்தான் வஃப் போர்டு அமைக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெண்கள் மற்றும் எல்லா இஸ்லாம்ல இருக்கிற அனைத்து சமுதாயத்தினரும் வந்து வஃப் போர்டுக்கு ஒரு இடம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏழை மற்றும் பெண்களுக்கு சேர வேண்டிய சொத்துக்கள் எல்லாம் வந்து பறிக்கப்படுறது இதுல முற்றிலுமா தடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வஃப் போர்டு தீர்ப்பாயங்கள்ல வந்து நீதித்துறை மற்றும் தொழில்நுட்பம் சார்ந்த அதிகாரிகள் அதுல வந்து இடம்பெறுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம எந்த மாநிலத்திற்குள்ள உட்பட்டிருக்கோ எந்த இடத்துக்குள்ள இருக்கோ அந்த இடத்தை சார்ந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் அதில் உறுப்பினரா இருப்பாங்கன்னு சொல்லி ஒரு நிறைய முக்கியமான சட்ட திருத்தங்களை வந்து இந்த திருத்தத்துல வந்து கொடுத்திருக்காங்க. இதனாலதான் இந்த வஃப் போர்டு ரொம்ப தேவையான ஒண்ணு. அப்படியே கொஞ்சம் நம்ம ரீவைண்ட் பண்ணி பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல என்ன சட்ட திருத்தங்கள் கொண்டு வந்தாங்கன்னா, வஃப் போர்டுல வந்து ஆவணங்கள் தொலைஞ்சு போயிருந்தாலும் ஒரு நிலம் வந்து இறைப்பணிக்காகவோ ஒரு சேவைக்காகவோ பயன்பட்டு இருந்துச்சுன்னா வஃப் போர்டு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி இந்த வஃப் போர்டு ப்ராப்பர்ட்டி மேல ஒரு கேஸ் வருதுன்னா நம்ம வந்து உச்ச நீதிமன்றமோ உயர் நீதிமன்றமோ போய் கேஸ் போட்டு அவங்க கொடுக்குற கோர்ட் கொடுக்கறது இறுதி தீர்ப்பா இருந்துச்சு. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல கொண்டு வந்த திருத்த சட்டத்துல அந்த இடம் வந்து எந்த பயன்பாட்டுல வேணாலும் இருக்கலாம், வஃப் போர்டு கீழே இருக்கிற இடம் அப்படிங்கிற ஒரு திருத்தமும், அதே மாதிரி வஃப் போர்டு எடுக்கிறதா இறுதி தீர்ப்பு, அதுக்கு மேல நம்ம மேல்முறையீடு பண்ணி கோர்ட்டுக்கெல்லாம் போக முடியாதுங்கிற மாதிரியான ஒரு திருத்தங்களை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு ஆயிரத்தி பதிமூணுல சில சட்ட திருத்தங்கள் கொண்டு வராங்க. என்னன்னா முஸ்லீம் அல்லாதவர்களும் வந்து வஃப் போர்டுல வஃப் போர்டு உருவாக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சட்ட திருத்தம், ஆவணங்கள் இல்லாம ஒரு சான்றிதழ் மூலியமா இந்த பயன்பாட்டுல தான் இருக்குன்னு ஒரு சான்றிதழ் மூலியமாவே வஃப் போர்டு வந்து ஒரு இடத்தை எடுத்துக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சட்ட திருத்தமும், அது மட்டும் இல்லாம மாநில அரசாங்கம் தான் இந்த வஃப் போர்டு வந்து சொத்து கணக்கெடுப்போட செலவுகளை பாத்துக்கணுங்கிற மாதிரியான சட்ட திருத்தங்களை கொண்டு வந்தாங்க. இதன் மூலியமா என்னாச்சுன்னா மாநில அரசாங்கத்துக்கு நிதி சுமை அதிகமாயிருக்கு. அது மட்டும் இல்லாம விவசாய நிலங்கள், பொது நிலங்களோட ஆக்கிரமிப்புகள் அதிகமாயிருக்கு அப்படிங்கிற பல பிரச்சனைகள் இருந்திருக்கு. ஏன் இப்ப இந்த சட்ட திருத்தம் இப்போ வந்து மோடி அரசாங்கம் ரொம்ப அவசரமா கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, கடந்த இரண்டு வருஷத்துல, ரெ- போன ரெண்டு வருஷத்துல மட்டுமே மொத்தமா நூத்தி இருபது மனுக்கள் வந்து கோர்ட்ல கொடுத்திருக்காங்க. வஃக்பு போர்டு வந்து எங்களோட இடத்தை எடுத்துட்டாங்க. நம்ம ரீசெண்டா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி திருச்சியில ஒரு கிராமத்தையே வந்து வஃக்பு போர்டு எங்களோடதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுல வந்து ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு பழமையான கோயில்களும் இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம். அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு. பொது இடங்கள், விவசாய இடங்கள் எல்லாம் வந்து வஃக்பு போர்டுக்கு கீழே எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பிரச்சனை. அப்புறம் மாநில அரசாங்களுக்கு அரசாங்கத்து மேல நிதிச்சுமை, அஹ், கணக்கெடுக்கும் போது நிதிச்சுமை அதிகரிக்குது அப்படிங்கிறது ஒண்ணு. இந்த மாதிரி பல பிரச்சனைகளை மோடி அரசாங்கம் பார்த்துட்டு தான் இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்காங்க. இந்த சட்ட திருத்தமும் ரொம்ப நியூட்ரலா எல்லாத்துக்கும் வந்து ஃபேவரா இருக்கு, யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லாத வகையில தான் இந்த வஃக்பு போர்டோட திருத்த சட்டங்கள் வந்து கொண்டு வந்திருக்காங்கிறத நம்ம ப- தெரிஞ்சுக்கணும். அதனால மோடி அரசாங்கம் கொண்டு வந்த இந்த வஃக்பு போர்டு திருத்த சட்டத்தை எல்லாரும் ஆதரிப்போம். இதை பத்தின விழிப்புணர்வையும் எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.